எங்கள் அண்ணா vijay தான் அடுத்த வருஷம் கண்டிப்பாக முதலமைச்சராக வரணும்.
ஓட்டு எங்கள் வீட்டில் ஒரு
செம்ம பெரிய ஃபேமிலி, எங்கள் 100 ஓட்டுக்கு மேலே இருக்குது எங்கள் ஃபேமிலியே.
தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் கம்பல்சரி அந்த குணம் இன்னுமே இருக்குது. கண்டிப்பாக நல்லது பண்ணுவார், நம்பிக்கை இருக்குது எனக்கு.
நாங்கள் லேடிஸ் சொன்னால் தானே ஜென்ஸ் போடுவாங்க, நாங்கள் போட வைப்போம்,
நாங்கள் போட வைக்கிறோம்.
என் பையனுக்கு பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும், அவ்வளோதான் போட்டுறேன்.
விஜயும் அரசியல் தனித்துவமாகவும் பிடிக்கும், அரசியலுக்கு வரவேற்கிறேன்.
எல்லாரும் vijay ஃபேன், நாங்கள் vijay ஃபேன்.
சரி, எல்லாரும் நினைக்கிறது வந்து அரசியல் ஒரு மாற்றம் வேணும்ன்ட்டு.
அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்றதுனால.
எனக்கு பொறுத்த வரைக்கும் புதுசாக வரவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கறது நல்லது தான்.
ரொம்ப பிடிக்கும்பா, ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
vijay அப்பா.
என்னது vijay அரசியலுக்கு வந்ததை பற்றியா? சரி, எல்லாரும் நினைக்கிறது வந்து அரசியல் ஒரு மாற்றம் வேணும்ன்ட்டு. அவர் வந்து சரி மாற்றம் கொண்டு வருவார்னு நினைக்கிறோம். அதே மாதிரி
அதிமுக திமுக போன்ற இவ்வளோ பெரிய கட்சிகளை எதிர்த்து ஒரு நடிகர் வந்து வெற்றி பெற்ற முடியும்னு நினைக்கிறீங்களா? அவர் நான் மக்களை நம்பி நிற்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
மக்கள் நினச்சா எதுனாலும் மாற்றலாம், யாரை வேணாலும் மாற்றலாம், யார் வேணாலும் வரலாம்.
ஆனால் அரசியல்வாதி என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்து இலவசம் கொடுத்து எப்படி வேணாலும் மக்களை மாற்றிடுவோங்கிறாங்க. இந்த கருத்து எப்படி கேட்பாங்க?
மக்கள் அப்படிலாம் மாற்ற முடியாது, மாற்ற முடியாது.
இந்த இந்த காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறவங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நான் வாங்கலை, நான் காசு வாங்கலை. வாங்குறது அது அவங்கவுங்க சூழ்நிலையை பொறுத்து, அவங்களுடைய கஷ்ட சூழ்நிலையாகவும் இருக்கலாம், அவங்களுடைய சூழ்நிலை அதை சொல்ல வரும்ல. நான் வாங்கலை, நான் வாங்காம தான் ஓட்டு போடுவேன்.
அப்போ நீங்கள் வந்து இந்த விட சரியான ஆளை தேர்ந்தெடுப்பீங்க?
ஆமாம்.
vijay பிடிக்குமா பிடிக்காதான்னு மட்டும்தாங்க.
புரியல.
vijay அரசியலுக்கு வந்திருக்காரு, விஜயை பிடிக்குமா? vijay வெற்றி பெற வாய்ப்பு இருக்குதாக்கா?
பிடிக்கும்.
பிடிக்கும். ஓட்டு போட வாய்ப்பு இருக்குதாக்கா?
இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
நீங்கள் எந்த ஊருங்க?
பெரம்பூர்.
பெரம்பூர். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க வந்து அதிமுக திமுகவை தாண்டிட்டு vijay வெற்றி பெறுவாருன்னு ஏன் சொல்றீங்க?
அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்றதுனால.
ஆனால் எல்லாரும் என்ன சொல்றாங்க, இந்த லேடிஸ் எல்லாம் இப்படி தான் சொல்லுவாங்க, அந்த நேரத்தில் ஒரு 500 1000 ரூபா அதிகமாக காசு கொடுத்தா போதும், பட்டுன்னு மாதிரி நம்ம கட்சிக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு சில கட்சிகள் சொல்றாங்க.
அது எப்படின்னு எனக்கு தெரியல. ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ் அவருக்கு அதிகமாக இருக்கிறதுனால அவர் வெற்றி பெற நிறைய வாய்ப்பு இருக்குது.
நீங்கள் யார்கிட்ட காசு வாங்கிட்டு இந்த மாதிரி மாற்றி ஓட்டு போட வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. தளபதிக்கு தான் இந்த ஓட்டு.
ஆமாம்.
நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை ஓட்டு இருக்குங்க? நீங்கள் எத்தனை பேருக்கு இந்த ஓட்டு போடுவீங்க?
எங்கள் வீட்டில் 3 பேர் இருக்காங்க.
சரி, 3 ஓட்டுமே தளபதி vijay தான்.
இல்லை, நானே அதே தான் போடுவேன்ப்பா.
விஜய்க்கு தான்.
ஆமாம்.
என்ன காரணங்க, ஏன் விஜய்க்கு ஓட்டு போடணும்?
என் பையனுக்கு பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும், அவ்வளோதான் போட்டுறேன்.
எல்லாரும் vijay ஃபேன், நாங்கள் vijay ஃபேன் தான். ஆமாம்,
vijay ஃபேன்.
என்ன காரணத்துக்காக விஜய்க்கு ஓட்டு போடணும்னு சொல்லுவீங்க?
vijay ஃபேன், அவ்வளோதான்.
அதனால விஜய்க்கு தான் ஓட்டு போடுவீங்க.
நாங்களும் vijay ஃபேன்.
எல்லாரும் நாங்கள்
எங்கள் ஃபேமிலி எல்லாருமே vijay ஃபேமிலி.
vijay ஃபேமிலி தான் நீங்க இல்லையா? ஆனா இல்லைங்க, ஏதோ ஒரு கட்சிக்காக ஓட்டு போட்டு வந்துருப்பீங்கல்ல. இப்போ ஒருவேளை 500க்கு 1000 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அது 2000 மாற கூட வாய்ப்பு இருக்குது.
எந்த ஆட்சி நல்லா இது பண்ணுதோ அந்த ஆட்சி கண்டிப்பாக ஓட்டு
வரும். ஆமாம்,
vijay கொடுப்பாருன்னு நம்பலாங்களாக்கா?
நம்பலாம், நம்பலாம்.
நான் vijay ஃபேன் தான். நான் சின்ன வயசுலேயே vijay ஃபேனு.
அதுதான் ஃபர்ஸ்ட் ஒயின் ஷாப் ஒழிக்க சொல்லுங்க, அதுதான் மெயின். ஒயின் ஷாப் ஒழிக்கணும் ஃபர்ஸ்ட்.
அது
அதுதான் எங்களுக்கு எல்லாம் vijay ஃபேன் தான். நாங்கள் எல்லாருக்கும் vijay தான் ஓட்டு போடுவோம்.
லைஃப் எல்லாருக்கும் நல்லா இருக்கும். இந்த குடியால தான் எல்லாமே போகுது. உண்மையாவே vijay வந்தால் அந்த வைன் ஷாப் போகணும், அப்போ எல்லாருமே போடுவோம் பாரு. அவர் சூப்பராக வருவார் பாருங்க.
ஜென்ஸ் ஓட்டெல்லாம் அந்த மாதிரி விழுன்னு நினைக்கிறீங்களாக்கா? நீங்க டப்புன்னு
நாங்கள் லேடிஸ்
நாங்கள் லேடிஸ் சொன்னால் தானே ஜென்ஸ் போடுவாங்க, நாங்கள் போட வைப்போம்,
நாங்கள் போட வைக்கிறோம்.
மதுக்கடையை ஒழிச்சிட்டு அந்த மாதிரி ஓட்டு.
ஆமாம், கண்டிப்பாக.
கண்டிப்பாக
நீங்க வந்து இந்த காரணத்துக்காக vijay ஓட்டு போடணும்னா எது சொல்லுவீங்க?
vijay நல்லா ஆட்சிக்கு வந்தால் அவர் நல்லா ஓட்டு போடுவோம் நாங்கள்.
வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
வாய்ப்பு கொடுக்கலாம், தாராளமாக வாய்ப்பு கொடுக்கலாம்.
அதுக்கு எதிர்த்து வந்து திமுக, அதிமுக, பாஜக ஒரு பெரிய கூட்டணி நிற்கி vijay வெற்றி பெற வாய்ப்பு இருக்காக்கா?
பெரிய அளவில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது.
வெற்றி பெற வாய்ப்பு. நம்ம உங்க வீட்டில் எத்தனை ஓட்டு இருக்குங்கக்கா?
ஓட்டு எங்கள் வீட்டில் ஒரு
செம்ம பெரிய ஃபேமிலி. எங்கள் 100 ஓட்டுக்கு மேலே இருக்குது எங்கள் ஃபேமிலியே.
எல்லாம் vijay தான்.
எல்லாமே vijay தான். எங்கள் ஃபேமிலி பெரிய ஃபேமிலி.
ஆமா தானே தாங்க. யார் பிடிக்கும்? vijay.
Vijaya?
TVK சொல்லு.
டிவிகேவா? எந்த ஊர் நீங்க?
vijay அப்பா.
vijay அப்பா.
சேலம். சேலம்.
சேலமா?
ஐயோ, நீங்க வீடியோ எல்லாம் எடுக்க வேண்டாம், சொல்லுங்க.
அதான் அதை பற்றி பப்ளிக் ஒப்பீனியன் எடுக்கிறேன் சார்.
அவர் தான் அடுத்த வருஷம் கண்டிப்பா வருவாங்க.
அப்படியா?
vijay ஃபேனு. சரியா, என்கிட்டே கரெக்டாக கேட்டிருக்கீங்க. அவர் தான் கண்டிப்பா வரணும்.
சரி, நீங்க மைக்கில் சொல்லியிருந்தீங்கன்னா பயங்கரமாக இருந்திருக்கும்.
எங்க அண்ணா vijay தான் அடுத்த வருஷம் கண்டிப்பா முதலமைச்சராக வரணும்.
என்ன காரணம் சார் அப்படி சொல்றது?
என்ன காரணம்னா, அவர் தமிழகத்தில் எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ சொன்ன மாதிரி முதலமைச்சராக வரணும்னா மக்களுக்கு அவர் என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அது செய்வார் கண்டிப்பாக. நான் இங்கே திருநெல்வேலி இருக்கிறது, கேரளா கோட்டயம்.
பேசிக்க எப்படி பார்க்குறீங்க? ஒரு பொலிட்டீஷியன் ஒரு 300-400 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டு மக்கள் பணிக்காக வராங்க, எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு பொறுத்த வரைக்கும் புதுசாக வரவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கறது நல்லது தான். அவங்க ஆக்டிங்லேயே இருந்துட்டாங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு செட் ஆகுமான்னு தெரியல. பட் ஆனால் அவங்க கொடுத்து பார்த்தா என்ன சான்ஸ் அப்படின்றது தான் தோணும்.
குறிப்பாக வந்து அவங்க வந்து முஸ்லீம்ஸு கிறிஸ்டின்ஸுக்கு வந்து அதிகமான இடங்களும் அதிகமான இம்பார்ட்டன்ஸும் கொடுக்கணுங்கிறாரு. இந்த கருத்து எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், பார்த்த வரைக்கும் முஸ்லீம்ஸ்க்கும் கிறிஸ்டினுக்கும் அதிகமாக இது பண்ணுறாரு. ஆக்சுவலாக அது வந்து எப்படி பார்க்க போனால் நிறைய அவர் கவர் பண்ணுற மாதிரி தெரியுது. ஓகே, பட் இருந்தாலும் எது உண்மை எது போய் நம்மளுக்கு தெரியாது இல்லையா? ஸோ அவங்க வந்து நினச்சதெல்லாம் பண்ணி மக்களுக்கு ஹெல்ப் பண்ண போதும்.
நீங்கள் vijayக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
ஏதாவது ஆமாம், அவ்வளோதான், ஒரு சான்ஸ் தான் எல்லாருக்குமே.
Thank you.
கிடையாது.
தான்பா vijayனா ரொம்ப
ஏன் vijay ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்பா, ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
சரி, இதோட vijay ஓட்டு போட வாய்ப்பு இருக்குதா?
இருக்குது, ஜெயிப்பார்.
vijay ஜெயிப்பாரா? இல்லை காசு கீசு வாங்கிட்டு மாறி?
இல்லை இல்லை, அதெல்லாம் மாற மாட்டோம்.
என்ன இப்போ கேளுங்க.
இல்லை, vijay அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு, அவர் அரசியல் எப்படி?
அரசியல்
நான் நல்லா பண்ணுவார், நான் நம்பிக்கை இருக்குண்ணா.
சரி, இது என்ன காரணம் அப்படி சொல்கிறது?
அவர் ஷூட்டிங் சின்ன வயசில் ஷூட்டிங் வர ஆளுக்கட்டை எல்லாமே தன்மையாக பழகினாப்புல. தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் கம்பல்சரி அந்த குணம் இன்னுமே இருக்குது. கண்டிப்பாக நல்லது பண்ணுவார், நம்பிக்கை இருக்குது எனக்கு.
ஆனால் திமுக எதிர்த்து வெற்றி பெற முடியுமாண்ணா?
தெரிலண்ணா.
தெரியல.
களம் அது யார் ஜெயிக்கிறாங்களோ அது அவங்கவுங்க விருப்பம்.
ஆனால் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
சரியான கேள்விங்க, கொடுக்கலாம்.
நன்றி.
ஓகே.
<laughs> வரவேற்கத்தக்க விஷயம் தான். யாரும் வரக்கூடாது, அரசியல் வரக்கூடாதுன்றதெல்லாம் அந்த மாதிரியான எந்த உடன்பாடெலாம் எதுவும் இல்லை. கண்டிப்பாக வரணும். நிறைய செய்யணுன்ற கோட்பாடுகளோடு வந்திருக்கிறனால கண்டிப்பாக ஒரு அரசியல் வரணும்.
அரசியலுக்கு வரணும். ஆனால் முன்னாடி எல்லாம் இந்த பிஜேபி தான் அந்த மத அரசியல்லாம் பண்ணும், இந்த ஜோசப் விஜய்லாம் சொல்லுவோம். இப்போ அது திமுக எடுத்திருக்கிறது எப்படி பார்க்குறீங்க? திமுக வந்து ஈஸியாக.
இல்லை, மத அரசியல், இன அரசியல், மொழி அரசியல்னு வந்து திமுக, பிஜேபி இப்படின்னு தனித்துவம் சொல்ல முடியாது. எந்த கட்சி எது சார்ந்து முன் வைக்கிறாங்களோ, அது எதிர்கட்சியோட பலவீனமாக எதை நினைக்கிறாங்களோ அவங்க அதை பொறுத்து அந்த அரசியலை முன் வைப்பாங்க.
ஆனால் நீங்கள் எப்படி பார்க்குறீங்களா? அதாவது vijay வந்து ஈஸியாக வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
விஜய்க்கு வின் பண்ண வாய்ப்பு ப்ரிடிக்ஷனுக்கெலாம் நமக்கு தெரியாது. பட் பெரும்பாலான ஆதரவு இருக்குங்கிறத உறுதியாக சொல்ல முடியும் என்னால்.
அப்போ திமுக பயந்துராதுங்களா? ஏன்னா ஒரு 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 உச்சபட்ச நடிகர் இவ்வளோ கோடிக்கணக்கான சம்பளத்தை விட்டுட்டு ஒரு நடிகர் வரும்போது மக்கள் வேற ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்துருக்காங்க.
கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்க. vijay மட்டும் இல்லை, எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த ஓட்டு பிளவுன்ற பீதியில் இருக்க தான் செய்வாங்க.
இப்போ மாற்றத்திற்கான தலைவரை விஜயை பார்க்கலாம்னு நினைக்கிறீங்க?
நான் மக்களுக்கு நல்லது செஞ்சு முன் வர எந்த தலைவராக இருந்தாலும் எதிர்பார்க்கலாம். அது விஜயாக இருந்தாலும் வரவேற்கலாம்.
இப்போ நீங்கள் பொதுவாக யார் ஃபேன்?
நான் யாரோட ஃபேனும் கிடையாது. சினிமா விரும்பி பார்ப்பேன். எல்லா கதை ஜோனரான கதையும் விரும்பி பார்ப்பேன். விஜயும் அரசியல் தனித்துவமாகவும் பிடிக்கும், அரசியலுக்கு வரவேற்கிறேன்.